வணக்கம், சக்தி உபாசகர். இன்னைக்கு நாம ஒரு வழிபாட்டு முறையை தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோங்க. என்ன வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க, ஒரு பழமையான ஒரு வழிபாட்டினை புதுமையாக எப்படி செய்வது அப்படிங்கிறது. அதாவது இறைவனை வந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பஞ்சபூதங்கள் தான் வந்து இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றோங்க. காற்று, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம் ஆகியவைகள் தான் பஞ்சபூதங்கள். இவைகளையெல்லாம் இறைவனாக நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. பஞ்சபூத வழிபாடுகள் வந்து அதுல வந்து முக்கியத்துவமாக அமைகின்றது. இப்ப பாத்தீங்கன்னாங்க, இந்த பஞ்சபூத, அதாவது வந்துங்க பூமி ஸ்தலம், நெருப்பு ஸ்தலம், ஆகாய ஸ்தலம், நீர் ஸ்தலம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க. அதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள், சிவபெருமானுடைய திருக்கோவில்கள் வந்து பஞ்சபூத ஸ்தலங்களாக கூட இடம்பெற்றிருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்ப இந்த பஞ்சபூதங்களையும் எப்படி நாம ஒருங்கிணைத்து வழிபாடு செய்கிறது, அதனுடைய முழு பலன்களை நாம் எப்படி அனுபவிப்பது, எப்படி நாம காற்றை தனியாக வழிபாடுகள் செய்ய முடியுமா, இல்லை நீரை எப்படி வழிபாடு செய்வது, நெருப்பை எப்படி வழிபாடு செய்வது, ஆகாயத்தை எப்படி வழிபாடு செய்வது, பூமியை எப்படி வழிபாடு செய்வது, இந்த மாதிரிங்க. அப்ப இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து நாம எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிற ஒரு முறையைத்தான் வந்து நாம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதாவது காற்று, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், ஐந்து விஷயங்களையும் ஒன்றடக்கி நாம் எப்படி வழிபாடு செய்து பிரபஞ்சத்தினுடைய ஆளுமைக்கு நாம எப்படி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எண்ணங்களை எப்படி பிரபஞ்சத்துக்கு செலுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதாவது வந்து ஒரு தீபத்தினுடைய ஒளியில் ஒரே ஒரு தீபத்தை வழிபாடு செய்யும் பொழுது வந்து பஞ்சபூதங்கள் வந்து ஒன்றாக அந்த இடத்தில் அமர்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மண் விளக்கு இருக்கின்றது, அது வந்து மண்ணை சார்கிறது பார்த்தீங்களாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மண் விளக்கு எடுத்து வச்சுக்கிறோம், சரிங்களா? மண் விளக்கு வந்து நாம இது வந்து இந்த மண் விளக்கு பூமியை சார்ந்து விட்டது, சரிங்களா? அடுத்து வந்து காற்று, இந்த இடத்தை சுற்றி காற்று வந்து நிரம்பி இருக்கின்றது. இந்த இடத்தில் காற்று இருந்தா தான் அந்த தீபம் எரியும். இப்போ காற்று வந்து நிரம்பி இருக்கிறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீர், இந்த விளக்குக்குள்ள நாம் என்ன செய்யறோம் அப்படின்னாங்க, ஒரு பாதிக்கு நீர் ஊத்திடுறோம், கொஞ்சமா வந்து தண்ணி ஊத்திட்டோம், சரிங்களா?
தண்ணியை வந்து நாம ஊத்திட்டோம். அப்ப இந்த இடத்துல மூன்று விஷயங்கள் வந்து விட்டது: காற்று, நீர், பூமி. அடுத்து ஆகாயத்தையும் நெருப்பையும் இந்த இடத்தில் கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ அடுத்து வந்து நெருப்பை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னாங்க, இந்த இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாங்க. இந்த தண்ணிக்கு மேல மெதுவாக நாம வந்து நல்லெண்ணெயை விடுறோம். அப்படியே ஃபுல்லா நப்பிடுறோம் தண்ணிக்கு மேல. இப்ப விளக்கு நிறைந்து விட்டது. திரி பார்த்தீங்கன்னாங்க, முதல்லயே வந்து எண்ணெயில நாம நனைச்சு வச்சிருக்கோம். இப்ப தண்ணி வந்து கீழே இருக்கு, எண்ணெய் வந்து மேல இருக்கு. விளக்கினுடைய பாதிக்கு கீழே நீர் இருக்கின்றது, மேல் பாதி எண்ணெய் இருக்கின்றது. நீருக்கு மேலதானே எப்பவுமே எண்ணெய் நிற்கும். இப்போ அப்படியே இந்த திரிய மேல அப்படியே வைக்கிறோம், எண்ணெயினுடைய மேல வச்சுட்டோம். இது வந்து தண்ணிக்குள்ள போகாதுங்க, எண்ணெயோட அப்படியே நிற்கும். இப்ப வந்து தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த தீபமானது மேல் நோக்கி எரிந்து கொண்டிருக்கின்றது, ஆகாய மார்க்கமாக ஆகாயத்தை நோக்கி எரிந்து கொண்டிருக்கின்றது. இதுல இருந்து வரக்கூடிய புகைகள் ஆகாயத்திடம் சென்றடைகின்றது. அப்போ நாம் இந்த தீபத்தை பார்த்து நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய வேண்டுதல்கள் பிரபஞ்சத்திடம், ஆகாயத்திடம் சென்றடைகிறது. சரிங்களா? அப்போ இந்த இடத்தில், இந்த இடம் முழுவதும் காற்று நிரம்பி இருக்கின்றது, விளக்குக்குள் நீர் இருக்கின்றது, நெருப்பு எரிகின்றது, பூமி மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு, மண் விளக்கு. அடுத்து தீபம் வந்து ஆகாயத்தை நோக்கி எரிந்து கொண்டிருக்கின்றது. அப்போ பஞ்சபூதங்களும் ஒரே இடத்தில் இங்கு அமர்ந்து விட்டது. இந்த பஞ்சபூதத்தினை இப்ப எப்படிங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சகவிய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பக்கம் இருக்கு. பஞ்சகவிய விளக்கு மாதிரி இது பஞ்சபூத விளக்கு.
இது வந்து பஞ்சபூத விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு எப்படி பலன் தருகிறது ஒரு மனிதருக்கு, அதே மாதிரி இந்த பஞ்சபூத விளக்கை உங்களது வீட்டிலும் நீங்களும் உங்களது வீட்டில் நீங்க வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபத்தினை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பஞ்சபூதத்தினை வழிபாடு செய்யக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திற்கும் பிரபஞ்சம் நல்ல பலனை, நல்ல விதமான ஒரு எதிரொலியை நிச்சயமாக தரும். சரிங்களா? மேலும் ஏதாவது தகவல் அப்படின்னா என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் நமது சக்தி உபாசகர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.